அம்மா அம்மா, முகம் நிறைய மகிழ்ச்சியை சுமந்து கொண்டு விரைவாய் வரும் மகனை கண்டதும் அப்படியே மலைத்து போய் நின்றாள் தாய் கவிதா என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென்று கையில் வைத்திருந்த மைசூர் பாக்கை அவன் தன் தாயின் வாயில் திணித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாய் நிறைய இனிப்புடன் பேச முடியாமல் திணறிய கவிதா பின்பு தன்னை சுதாரித்து கொண்டு, ஏ என்னடா என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்றேன், அப்பா எப்போ ஆபீஸ்ல இருந்து வருவாரு என்று மீண்டும் அவன் பதில் கேள்வியை எழுப்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாயிலிருந்ததை ஒருவாறு தின்று முடித்த கவிதா பின்பு, ஏன் வரும் நேரம்தான் என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வரட்டும் சொல்றேன் சொல்லி அறைக்குள் புகுந்து கொண்டான் அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அடுத்த பத்து நிமிடத்தில் அப்பா வேங்கட சுப்பிரமணியம் வரும் வரை வெளியே எட்டி பார்த்து குட்டி போட்ட பூனையாக சுற்றி அவர் படியேறுவதை பார்த்ததும் எதிரே ஓடினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆள் உள்ளே வந்ததும் தான் தாமதம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பா என்று அவர் காலில் படக்கென்று விழுந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்ட சுப்பிரமணியம் இதை எதிர்பார்க்கவில்லை. பின்பு அவர் சுதாரித்து கொண்டு, ரொம்ப சந்தோஷம் அருள், மகனை தூக்கி நிமிர்த்தி பிடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். படித்து முடித்து இருபத்தி எட்டு வயது வரை லோல் பட்டதற்கு பலன் கடவுள் கண்ணை திறந்துட்டார் என்று சொன்னார். கவிதாவுக்குள் மகிழ்ச்சி மத்தாப்பாய் பூத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் அருள் பேச ஆரம்பித்தான். இன்னொரு சந்தோஷமான விஷயம்பா என்று சொன்னான். என்ன என்று இருவரும் கேட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்க துறையிலேயே எனக்கு இயக்குனர் வேலை என்று அவன் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். என் துறையிலேயா? எப்படி அருள்? அவருக்கு ஆச்சரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். மூணு மாசத்துக்கு முன்பு நான் டெல்லியில யூபிஎஸ்சி பரீட்சை எழுதினேன் இல்லையா, அதுக்கான ரிசல்ட் இது, உங்களுக்கு தலைமை என்று சொன்னான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அருள் என்று அவர் சொல்லி முடித்தார். உங்களை விட எனக்கு சம்பளமும் அதிகம், நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்ததுப்பா என்று அவன் பதிலும் சொன்னான். ஆமாம் என்று இருவரும் தலையசைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, உங்க வருமானத்துல குடும்பம் நடத்திக்கிட்டு அம்மாவிடம் பொட்டு தங்கம் இல்லாம என்னை படிக்க வச்சிங்க. என் முதல் சம்பளத்துல அவங்களுக்கு ஒரு சவரன் தங்கத்துல நகை எடுத்து எடுக்கணும்ப்பா. அப்புறம் முக்கியமா நீங்க அலுவலகத்துக்கு சைக்கிளில் போகாம இருக்க வங்கியில லோன் போட்டு ஒரு ஸ்கூட்டியோ டிவிஎஸ் ஃபிஃப்டியோ கண்டிப்பாக வாங்கணும்ப்பா. தினம் வத்தல் மிளகா ரசமும் இல்லாமல் நாக்குக்கு ருசியாக சமைச்சு சாப்பிடணும். இந்த இலவச தொலைக்காட்சி பெட்டியை தூக்கி போட்டுட்டு நல்லதாக ஒன்று வாங்கணும். அம்மா கஷ்டப்படாமல் சமைக்க மிக்சி கிரைண்டர் வாங்கணும். இப்படி மாதம் மாதம் என் முழு சம்பளம் செலவானாலும் உங்கள் சம்பளத்தை அப்படியே உங்கள் வங்கி கணக்கில் சேமிப்பாக சேர்த்து வைக்கணும். இதெல்லாம் என் ரொம்ப நாள் ஆசைப்பா என்று மனம் முழுதும் தேக்கி வைத்திருந்த எதையும் மறைக்காமல் கண்கள் பணிக்க சொன்னான் அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். கேட்ட தாய்க்கும் தந்தைக்கும் மனம் நெகிழ்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரம் மௌனமாய் இருந்த வேங்கட சுப்பிரமணியம் பின்பு பேச ஆரம்பித்தார். அருள், நீ எங்க துறையை விட்டு வேறொரு துறைக்கு போய் வேலையில சேர முடியுமா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்பா பதில் கேட்டான் அவன். சொல்லு என்று அவன் சொன்னான். முடியாது என்று இவனும் சொல்லி முடித்தான். ஏன் என்று அவரும் கேட்டார். இது மத்திய அரசாங்க பரீட்சை வேலை, எதுக்கு எழுதினோமோ அதுக்கு தான் போக முடியும், மாற்ற முடியாது. ஏன்பா கேட்டீங்க என்று அவனும் பதிலுக்கு அவரிடம் கேட்டான். இல்லை, என்னுடைய இத்தனை வருஷ உழைப்பில் ஒருத்தனிடம் ஒரு பேச்சு கெட்ட பெயர் எடுக்காம வந்துட்டேன், வாழ்ந்துட்டேன். அதுபோல என் பிள்ளையும் வாழணும் என்று அவரிடமிருந்து பதில் வந்தது. என்னப்பா சொல்றீங்க குழம்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அருள், பெத்த பிள்ளையிடம் நான் கை கட்டி சேவகம் செய்ய வெக்கப்படலை, வேதனையும் படலை, கூச்சப்படலை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கும் உன் அற வாசல்ல நான் கை கட்டி கடைநிலை ஊழியனா நிற்பேன். நீ என்ன அப்ப என்கிற முறையில் டீ வாங்கவோ வேற அது இது வாங்குவேன்னு கண்டபடி வேலை வாங்க முடியாது.
கராரா வேலை வாங்கவும் உன் மனசு இடம் கொடுக்காது. நான் தப்பி தவறி தவறு செய்தா உன்னால் என்னை திட்ட கண்டிக்க முடியாது. இதுக்காக என்னை நீ கண்டுக்காமல் இருந்தால் அப்பனுக்கு சலுகை காட்டுறேன்னு உன்னை தப்பா பேசுவாங்க. மற்றவங்களுக்கு உன்னால் ஏதாவது கஷ்டம் காரியம் ஆகணும்னா என்னை சிபாரிசு செய்ய சொல்லி வருவாங்க. இது மாதிரி ஆயிரம் சங்கடங்கள் இருக்க அதனால என்று அவர் சொல்லி முடித்தார். அதனால கேள்விக்குறியாய் அருள் அப்பாவை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் வேலையை ராஜினாமா பண்றது தான் எனக்கு நல்லதா படுது. நீ என்ன சொல்ற? பார்த்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரிப்பா, ஆனா இந்த அரசாங்க வேலையில நீங்க வேற துறைக்கு மாற வாய்ப்பு இருக்கே, ஏன் மாறக்கூடாது கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அது முடியும், முடியாமல் போகும். உடனே முடியணும்னா லட்சக்கணக்கில் அரசியல்வாதிகளிடம் கொட்டி கொடுக்கணும். அது வரும் வர நீ வேலையில் சேராம இருக்கணும். இதெல்லாம் சரிப்படாது. நான் முப்பது வருஷம் உழைச்சாச்சு. ஓய்வுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம்தான் மிச்சம் இருக்கு. நான் ஓய்வு எடுத்துக்கிறேன். நீ வாழ வேண்டியவன், சீக்கிரம் வேலையில் சேர், உழ சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிப்பா என்று கனத்த மனத்துடன் சொன்ன அருளுக்குள் குஞ்சுகள் பொறிக்கும் போதே இறக்கும் தாய் நண்டின் ஞாபகம் வர அவன் கண்களில் அவனையும் அறியாமல் கண்ணீர் என்றாள் என்றான்.